மட்டக்களப்பு கிரான் பிரதேச செயலகத்திற்குட்பட்ட வாகனேரி நேசரியடி பிள்ளையார் ஆலயத்தின் மூல விக்கிரகம் இனந்தெரியாத நபர்களால் நேற்று கொள்ளையடிக்கப்பட்டது. இந்த சம்பவத்தை நேரில் சென்று பார்வையிட்ட மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் வியாழேந்திரன் இவ்வாறான சம்பவங்களினால் போலீசார் மற்றும் நீதித்துறை மீது மக்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இந்த வருஷத்திலேயே எங்களுடைய வாகனேரிக்கு உட்பட்ட எங்களுடைய இந்து புனித ஆலயங்கள் 3 உடைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பா ஆரம்பத்துல வந்து எங்களுடைய இத்தியடி பிள்ளையார் கோயில், அந்த இத்தியடி பிள்ளையார் கோயிலுடைய உருவச்சிலைகள் உடைக்கப்பட்டு அது சம்பந்தமான அநாகரிகமான செயல்கள் நடந்த போது போலீசாரிடம் அறிவிக்கப்பட்டது. அது சம்பந்தமாக முறைப்பாடு செய்யப்பட்டது. இன்னும் அதுக்குரிய யார் அதனுடைய குற்றவாளிகள் என்று கண்டுபிடிக்கப்படவில்லை. ஒன்று. இரண்டாவது, கடந்த மாதம் எங்களுடைய வாகனேரி ஸ்ரீ விநாயகர் வித்தியாலயம், ஸ்ரீ சித்தி விநாயகர் வித்தியாலயத்தினுடைய லிங்கம் தூக்கி வீசப்பட்டு அந்த மூலஸ்தானத்துக்குரிய அந்த சீலை வீத்தறியப்பட்டு அதுக்கு முன்பு எங்களுடைய குருக்கள் ஐயர் அவர்களுடைய உடுப்புகள் கூட எரிக்கப்பட்டு ஆமை இறைச்சிகள் வெட்டி ஆலய வளாகத்துக்குள் போடப்பட்டிருந்தது. அடுத்ததாக இன்று எங்களுடைய, அதாவது இந்த வீதியை நீங்கள் பார்க்க வேண்டும். இது வந்து கொழும்புக்கு செல்லுகின்ற, அதாவது திருமலை வீதி, கொழும்புக்கு செல்லுகின்ற முக்கியமான வீதி. எந்த நேரமும் வாகனங்கள் போய்கொண்டிருக்கின்ற பகுதி. எந்த நேரத்திலும் இந்த இடத்திலே பலருடைய கண்காணிப்பு இருக்கின்ற பகுதி. அதிலே போக்குவரத்து போலீசாரும் இதிலே கடமையில் ஈடுபடுகின்ற பகுதி. அண்மித்து ஒரு ராணுவ முகாமும் இருக்கின்றது. அவ்வாறு ஒரு பிரதான வீதியிலே இருக்கின்ற எங்களுடைய இந்த நேசரடி பிள்ளையார் என்று சொல்லப்படுகின்ற இந்த ஆலயத்திலே இருக்கின்ற பிள்ளையார் சிலை இன்று தூக்கி கொண்டு போகப்பட்டிருக்கிறது.
அண்மை காலமாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் தொடர்ச்சியாக 3 இந்து ஆலயங்கள் இனந்தெரியாத நபர்களினால் சேதமாக்கப்பட்டதாகவும் இவ்வாறான நடவடிக்கைகள் தொடர்ந்தும் நீடிக்கக்கூடாதென்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
ஆகவே நாளைய தினம் பூசை இருக்கின்றது. அந்த பூசையை ஒவ்வொரு முறையும் எங்களுடைய வகையான ஒரு காட்டுமிராண்டித்தனமான செயற்பாடு, இந்த காட்டுமிராண்டித்தனமான செயற்பாடை உடனடியாக இந்த அரசு, நல்லாட்சி அரசு இடைநிறுத்த வேண்டும். இந்த அரசும் கடந்த அரசை போன்று இந்த மதவாத அமைப்புகளுக்கும் இனவாத அமைப்புகளுக்கும் உற்சாகம் கொடுத்து அவர்களை ஊக்கப்படுத்துகின்ற செயற்பாடை செய்யக்கூடாது. அண்மித்த காலங்களிலே இந்த மங்களராமை விகாரபதி அம்பிட்டிய சுமண அவர்களை எச்சரிப்பதற்கு பதிலாக வந்த நீதியமைச்சர் அவர்கள் அந்த மதகுருவை பற்றி சிறப்பாக பேசிவிட்டு சென்றிருக்கின்றார். ஆகவே இது உண்மையிலே எங்கள் மக்களுக்கு போலீசார் மீது நீதித்துறை மீதும் உண்மையிலே ஒரு எந்த விதமான பாரபட்சமும் இல்லாமல் நடுநிலையாக செயற்படுகின்ற இந்த துறைகள் மீது எங்கள் மக்களுக்கு சந்தேகம் இருக்கிறது. ஆகவே இந்த நல்லாட்சியிலே இந்த நடவடிக்கைகள் தொடர்ந்து நீடிக்கக்கூடாது. எங்கள் மக்களுக்கு இவ்வாறான நெருக்கடிகளை தொடர்ந்து கொடுக்கக்கூடாது என்பதை கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.